Hello children, welcome to the chat room. இப்போ நம்ம ஸ்ரீகிருஷ்ணன் கிட்டேருந்து பீமனோட சேர்ந்துருந்து ஜராசந்தனோட ஸ்டோரியை தெரிஞ்சுக்கலாம். மகத ராஜ்யம்னு ஒரு கிங்டம் இருந்தது. அந்த நாட்டுக்கு ஒரு செக்யூரிட்டிக்காக இருந்த ஒரு தேவதை பேர் ஜரான்னு பேர். அவ மேஜிக் பவர்ஸோடு இருந்தவோ. அவ அந்த நகரத்தை ஒரு நாளைக்கு சுற்றிட்டு வரும்போது பேட்ராலிங் பண்ணுவாள், நைட்டில் ப்ரொடெக்ட் பண்ணுச்சு வாட்ச் பண்ணறதுக்கு. அது பண்ணிட்டு வரும்போது ஒரு டஸ்ட்பின்ல ஒரு பேபியை பார்க்குறா. ஆனால் அந்த பேபி டூ பார்ட்ஸில் இருக்கு, ரெண்டு ஈக்குவல் பீசஸாக இருக்கு. அப்போ அவள் என்ன பண்ணுறா, தன்னோட மேஜிக் பவர்ஸால் ரெண்டு பார்ட்ஸையும் சேர்க்குறா. சேர்த்து புது லைஃப் கொடுக்குறா. அவன் தான் ஜராசந்தன். ஜராவால் சேர்த்த பேபி. சேர்க்கறதுக்கு சந்தி, சந்தின்னாக்க ரெண்டு திங்கை ஜாயின் பண்ணுறது. ஸோ அதனால் அவன் பேர் ஜராசந்தன். இந்த பேபியை அவளே வளர்த்து பெரியவனாக்கி எல்லா சாஸ்திரம் சஸ்திரம்லாம் சொல்லி கொடுத்து அவனை கிங் ஆக்கிடுறான் மகதத்துக்கு. அந்த மகத ராஜாவாக ஆயிடுறான் அவன். ரொம்ப இன்வென்சிபிள் பவர்ஸ் வச்சுருக்கான். அவனை யாராலையுமே டிஃபீட் பண்ணி கில் பண்ண முடியாது. அவனை எப்படி டிஃபீட் பண்ணுறதுங்கச்சு கிருஷ்ணன் சொல்கிற ஒரு ஐடியா. அவர் சொல்கிற, நீ ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிறது ரெஸ்லிங்கில் அவனை வர்டிக்கலி ரெண்டு பார்ட்டாக டிவைட் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுரு, அப்போ அவன் டிஃபீட் ஆகிடுவான்ற. அதே மாதிரி அடுத்த நாள் ஃபைட்டில் கிருஷ்ணன்லாம் பார்த்துட்டு இருக்க இவன் ஜராசந்தனை ரெண்டு பார்ட்டாக பண்ணி தூக்கி போடுறான். ஆனால் என்ன ஆச்சு, அந்த ரெண்டு பார்ட்டும் திருப்பியும் ரீஜாயின் ஆகி இவன் எத்தாப்புல வந்து நிற்கிறது. And again it starts fighting. அப்போ பீமன் கிருஷ்ணர்கிட்ட சைன் லாங்குவேஜில் எப்படி பண்ணணும்னு கேட்குறான். உடனே கிருஷ்ணரும் அங்கேருந்து ஒரு இலையை எடுத்து அதை அப்படி ரெண்டாக வெர்டிகலி தயார் பண்ணிவிட்டு லெஃப்டை தூக்கி ரைட்டில் போடுற, ரைட் ஹேண்டில் இருக்கிறத லெஃப்ட் சைட் போடுற. உடனே பீமன் அதை புரிஞ்சுட்டு அதே மாதிரியே அவன் வந்து ஜராசந்தனோட பாடியை லெஃப்ட் சைட் பாடியை ரைட் சைட் போடுறான், ரைட் சைட் பார்ட்டை லெஃப்டில் போட்டான். அதுக்கப்புறம் ஜராசந்தன் எழுந்துக்கல. ஜராசந்தன் வதம் அதான அப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம், சிசுபாலன் வதம். சிசுபாலன் கிருஷ்ணனோட கசின், சேடிங்கிற ஊரோட கிங் அவன். அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணரை கண்டா பிடிக்காது. அவர் எதையான அப்யூஸ் பண்ணிகிட்டே இருப்பான். இப்போ தர்மரோட ராஜசூய யாகத்துக்கு வரான். அப்போ அங்கே ப்ரொசீஜர் படிக்கு யாரான ஒருத்தரை சீஃப் கெஸ்டாக சூஸ் பண்ணி அவளுக்கு அக்ர பூஜை பண்ணணும். அக்ர பூஜைன்னா தமிழை முதல் மரியாதைன்னு சொல்கிறோமே, அந்த மாதிரி ஒரு சிம்பாலிக்காக அவளை உட்கார வச்சு மாலையெல்லாம் போட்டு சந்தனம் எல்லாம் கொடுத்து அவளோட ஃபீட்டை வாஷ் பண்ணி உள்ளே வாங்கோன்னு சொல்லி அழைச்சின்னு வருது. இந்த பூஜையை பண்ணுறதுக்கு பாண்டவாலாம் ஒன்றா சேர்ந்து கிருஷ்ணனுக்கு பண்ணணும்னு டிசைட் பண்ணுறான். ஏன்னா அவளுக்கு தெரியும், பரமாத்மாவான கிருஷ்ணனை விட்டால் வேறு யாரும் அதுக்கு லாயக்கு இல்லைன்னு தெரியும். இது வந்திருக்கிறவாளும் அக்செப்ட் பண்ணிக்கிறா. எல்லாரும் சரின்னுச்சே சிசுபாலன் மாத்திரம் அதை அப்ஜெக்ட் பண்ணுறான். பீஷ்மர் துரோணர்னு பெரிய பெரிய வயசான வயசு பீப்புளெலாம் இருக்கச்சே எதுக்காக கிருஷ்ணனை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு அவன் நிறைய அப்யூஸ் பண்ணுறான். ரொம்பவும் இன்சல்ட் பண்ணிகிட்டே போகிறதுனால கிருஷ்ணன் தன்னோட சக்கரத்தை அமைச்சு அவனை வதம் பண்ணிடுறார். சிசுபாலனோட ஆத்மா ஒரு ஜோதி ரூபமாக மேலே போய் வைகுந்தத்துக்கு போயிடுறது. அவன் ஜெய விஜயால ஒருத்தன் விஷ்ணு பக்தனாக இருந்தவன் இங்கே இந்த சனத்குமார் ஆளோட சாபத்தினால பூமியில் பிறக்கிறான். பிறந்து பெருமாளுக்கு எகெயின்ஸ்டாக இருந்து வைகுந்தத்துக்கு திரும்பி போயிடறான். இதுக்கப்புறம் இந்த டென்த்து சாப்டரில் சுதாமாவோட கதை இருக்குது. கிருஷ்ணனும் சுதாமாவும் ஸ்கூல் மேட்டு. சுதாமா ஒரு ஏழை பிராமின், ரொம்ப வறுமையிலே இருந்ததுனால அவன் பெரியவன் ஆனப்புறம் துவாரகைக்கு கிருஷ்ணரை பார்க்க வரான். ஓல்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததுனால அந்த அஃபெக்ஷனில் வீட்டில் இருந்த கொஞ்சோண்டு அவலை அவல் அதை ஒரு பழைய துணியில் மூட்டை கட்டி சின்ன பண்டில் பண்ணி எடுத்துட்டு துவாரகைக்கு வரான். எடுத்துன்னு வந்து கொடுக்குறான். அது ஏதோ பழைய அவல்னும் பார்க்காம இவன் ஏழைன்னும் பார்க்காம ஓடி வந்து அவனை ஹக் பண்ணிட்டு அவனை சீட்டில் உட்கார வச்சு ஃபுல் ஹாஸ்பிட்டாலிட்டி காமிச்சு அவன் கொண்டு வந்த அவலை கூட ஆசையாக ஓப்பன் பண்ணி எடுத்து வாயில் போட்டுக்கிற. அங்கே என்ன ஆகுது, குச்சேலனோட வீட்டில் இவர் இந்த அவலை சாப்பிட்ட உடனே ஃபுல் ப்ராஸ்பெரிட்டி வருது. அவரோட சில்ட்ரன்லாம் புது நியூ க்ளோத்ஸ் போட்டுக்கிறா, வீடெல்லாம் மாறி போய் மேன்ஷன் ஆகிடுறது, ஏழ்மையெல்லாம் போய் பெரிய பணக்காரனாக ஆயிடுறார். இதுக்கப்புறம் டென்த்து சாப்டரில் நம்ம என்ன பார்க்குறோம், சுபத்ரா அண்ட் அர்ஜுனனோட கல்யாணம். சுபத்ரா பலராமன் கிருஷ்ணன் இவாளோட சிஸ்டர், தங்க. அவளை துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பலராமனுக்கு ஒரு இஷ்டம். ஆனால் கிருஷ்ணனுக்கு தெரியும் பாண்டவர்களும் கௌரவாளும் ஒரு பெரிய யுத்தம் பண்ண போறா அப்படிங்கிறது. சுபத்திரையை வந்து துரியோதனன் பண்ணிட்டான்னா தானும் போய் துரியோதனனோட கட்சியில சேர்ந்துக்கும்படியா ஆகும், அந்த சைடுக்கு போகும்படியா ஆகும். சுபத்ராவை அர்ஜுனனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பாண்டவாளோட சைடில் இருந்துட்டு இந்த யுத்தத்தை கண்டக்ட் பண்ண முடியும் அப்படின்னு அவர் முடிவு பண்றார். ஆனால் பலராமனை இதுக்கு அக்ரி பண்ண வைக்கணுங்கிறதுக்கு ஒரு பிளான் போடுறார். அர்ஜுனனுக்கும் சுபத்ரைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, முறை பொண்ணு தானே. அவன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான், கிருஷ்ணா எனக்கு வந்து சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, ஆனால் உன்னோட பிரதர் பலராமன் துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருக்கான், இதுக்கு ஒரு வழி சொல்ல, நீ தான் குறுக்கு வழி நிறைய சொல்லுவியே அப்படின்னா, அதுக்கு கிருஷ்ணன் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச வழி ஒரே வழி தான், கிட்னாப் வழி தான், அது மாதிரி தான் நான் ருக்மணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ன உடனே, எப்படி என்ன ஏது பிளான் என்ன சொல்லு அப்படிங்கிறான் அர்ஜுனன். அவர் சொல்லி கொடுக்குறார், நீ வந்து சாமியார் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கோ, போட்டுண்டு பலராமனோட பேலஸ்க்கு வெளியில தபஸ் பண்ற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணு, மீதியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். அதே மாதிரியே அர்ஜுனனும் தாடி இது இதெல்லாம் வச்சுட்டு ஒரு சாமியாரோட வேஷத்தை போட்டுண்டு பலராமன் பேலஸ்க்கு வாசல்ல உட்காந்துக்கிறான். கண்ணை மூடின்னு தியானம் பண்றான். எல்லாரும் ஊர் ஜனங்கள்லாம் அதை பார்த்துட்டு அந்த காவல்காரெல்லாம் போய் ப பலராமன்ட்டு சொல்றா, நம்ம பேலஸ்க்கு வாசல்ல ஒரு பெரிய சாமியார் வந்திருக்க தபஸ்வி அப்படின்னு சொல்லவே, பலராமனும் கிருஷ்ணனும் நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு போய் பார்க்குறா. ஓஹோஹோ பெரிய தபஸ்வியா இருக்க அப்படின்னு உடனே கிருஷ்ணன் சொல்றான், நம்ம சுபத்ராவை இங்கே அனுப்பிச்சு அவளை சேவை பண்ண சொல்லலாம், தபஸ்விக்கு சேவை பண்ண ஆசீர்வாதம் கிடைக்கும், அவளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகும் அப்படின்ன உடனே பலராமன் சரின்னு சுபத்ரையை அங்கே அனுப்புகிறான். சுபத்ரையோடு தனியாக இருக்குச்சு. அர்ஜுனா தான் யாருங்கிறத சொல்கிறான். சுபத்திரைக்கும் சின்ன வயசுலேருந்து அவனை பிடிக்கும், அதனால அவளும் சரி அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறான். இப்போ அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்து கேட்குறான், பிளான் படிக்க அடுத்த ஸ்டெப் என்ன கிருஷ்ணா அப்படிங்கிறான். நாளைக்கு இந்த இடத்துல ஒரு தேர் வந்து நிற்கும், அந்த தேரில் நீ சுபத்ராவை அழிச்சுண்டு என்னோட யூஸ்வல் வே மாதிரி கிட்னாப் பண்ணி அழிச்சுன்னு போயிடு, பாக்கி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். அடுத்த நாளைக்கு சுபத்ரா தேரை ஓட்டுறா, அர்ஜுனன் பின்னால் உட்காந்துக்கிறான். அந்த தேரை கிளப்பின்னு போயிருந்துக்குச்சு எல்லா செக்யூரிட்டி பீப்புளும் போய் பலராமன் கிட்ட, மகாராஜா அந்த சாமியார் உங்க தங்கைய தேர்ல வச்சுன்னு கிட்னாப் பண்ணி எடுத்துன்னு போயின்னு இருக்காரு அப்படின்னு சொல்லவே பலராமன் தன் கதையை எடுத்துன்னு கிடுகிடுன்னு ஓடுறார். அப்போ கிருஷ்ணன் சொல்றார், இரு இரு அண்ணா ஒரு நிமிஷம், உன்னோட செக்யூரிட்டி பீப்புள்னு தப்பா சொல்லியிருப்பா, கம்யூனிகேஷன் கேப் இருக்க சான்ஸ் இருக்கு, நம்மளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்க சுபத்ரா தான் தேரை ஓட்டின்னு போயின்னு இருக்கா, பின்னால அந்த சாமியார் வேஷத்துல அர்ஜுனா இருக்கான்.
அப்போ கிருஷ்ணன் சொல்றார், பத்தியா நம்ம சிஸ்டர் தான் கிட்னாப் பண்ணி ஐஷன் போயிட்டு இருக்கா அந்த சாமியாரை, சாமியார் ஒன்றும் சுபத்ராவை கிட்னாப் பண்ணலை அப்படின்னு. அப்புறம் சரி வா கிட்ட போய் பார்க்கலாம், விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் அங்கே பார்த்தா, அப்போ அர்ஜுனன் வந்து தன்னோட வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு பலராமன் காலில் விழுந்து, இந்த பிளான் எல்லாம் உங்கள் தம்பி சொல்லி கொடுத்த பிளான் தான், நானாவே இதில் ஒன்றுமே பண்ணலை பலராமா அப்படின்னு சொல்லிட்டான். சரி உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் சுபத்ராவை அப்படின்னு சுபத்ரைய அர்ஜுனனுக்கு கல்யாணம் பண்ணுறான். இந்த மாதிரி அர்ஜுன சுபத்ரா கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. கிருஷ்ணன் போட்ட அந்த பிளான் படிக்கு அவன் பாண்டவா சைடில் இருந்துட்டு மகாபாரதம் யுத்தத்தை நடத்தினான். இதோட பத்தாவது ஸ்கந்தம் டென்த் சாப்டர் முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.